குறிப்பாக மிக சுவையான வரலாறு அனுப்பிருக்கிறேன் அவர்களே கவனமாக கேளுங்கள் அல்லாஹ் இந்த வரலாற்றைக் கொண்டு இந்த குணத்தை நமக்கும் கொடுப்பானாக

ஒரு முறை சாக்கரோடு அமர்ந்திருந்த பொருது இந்த சொன்னா கடன் கொடுத்திருந்தவர் நேராக வந்து ரசோல்லாவுடைய சட்டையை பிடித்து இழுக்குகிறார் கடுப்பான கடுகடுப்பான முகத்திலே அல்லாவுடைய தூதரை நோக்கி முகம்மதே எனக்கு கொடுத்த ஹக்கை நிறைவேற்ற மாட்டாயா எனக்கு தெரியும் அப்துல் முத்தலிபின் குடும்பம் இப்படித்தான் செய்யும் யாரு மேல குத்த இருக்கு அசுல்லாக்கு இன்னும் டேட் இருக்கு கொடுக்கறதுக்கு இவர் வராத டேட்டுக்கு முன்னாடி அதுவும் கண்ணியமான முறையில் முதல்ல கடனை கொடுங்கன்னு கேட்டுருக்கலாம் அதுக்கப்புறம் செஞ்சிருந்தா கூட வேற விஷயம் அதை கூட கேட்காம நேரம் வந்து சட்டையை பிடிச்சாருன்னா என் சட்டையை உங்க சட்டையை ஒரு ஆளு பிடிச்சார்னா கடனை வாங்கிட்டு என்ன கதிக்கு ஆளா இருப்போம் அவரை ஆஹ் பாத்திருந்த சும்மா விட்டுருவாங்களா விட்டுருவாங்களா யார் எழுந்திருப்பா முதல்ல அரசுல்லாக்கு ஏதாவது தும்பனா அமருபணு ஹத்தா ஏ அதுவும் அல்லா அல்லாஹ் வின் எதிரியோதியே யாரிடத்துல இப்படி நடந்து குளிக்கிறாய் கட்டளை விட்டால் போதும் உன் தலையை வெட்டி விடுவேன் கோபம் காரணமான கோபம் தேவையான கோபம் ஹபீபுடைய சட்டையை பிடித்தால் சும்மா யாரால் சும்மா பொறுமையாக இருக்க முடியும் காலிலே ஒரு சின்ன சின்ன தைப்பதால் கூட தாங்க முடியாத சிலை ஒருவர் சட்டையை பிடித்தால் சும்மா விடுவார்களா அல்லாஹ் அக்பர் காட்சியை பார்த்து கொண்டிருந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமரை பார்த்து தன்னுடைய முகத்தை சிரித்தவர்களாக திரும்புகிறார்கள் யா உமர் انا وهو كنا احوج الى غير هذا عمر நானும் இவரும் நானும் இவரும் உன்னிடத்திலே இந்த குணத்தை அல்லாத வேறு குணத்தை அல்லவா எதிர்பார்த்திருந்தோம் நாடியிருந்தோம் எனக்கு நீ உமரை கட்டளையிட்டிருக்க இருக்க வேண்டும் நபியே கடனை கேட்கிறார் நல்ல முறையிலே திருப்பி கொடுங்கள் என்று உமருக்கு தெரியாது கடனை கருதி முன்னாடி வர்றாங்கன்னு சொல்லி நான் சொல்லாவும் சொல்லலை என்ன குணம் பாருங்கள் யோசிச்சு பாருங்க அப்பதான் புரியும் சும்மா கதை கேட்ட மாதிரி கேட்டா புரியாது

இருபது சா பேரித்தம்பளங்களை இருபது கையளவு மலங்களை அதிகமாக்கி கொடு எதுக்கு இது அப்படின்னு சொன்னா காயப்படுத்தினாங்களா உள்ளத்தை அதுக்கு பகரமாக இருபது சா பேருத்தம்பழம் சேது அழைச்சி கூட்டிட்டு போறாங்க கடனை திருப்பி கொடுத்து இருபது சா பேர் தம்பளம் கொடுத்து அவர் கேட்டார் எதுக்குன்னு சொல்லி அவர் சொன்ன காரணம் சொன்னாங்க என்னை பற்றி உனக்கு தெரியுமா

நான் எதுக்காக அப்படி நடந்துகிட்ட தெரியுமா என்னுடைய வேதத்தில் ஒரு குணத்தை படிச்ச நசுலுல்லாவுடைய படிச்ச அந்த குணம் என்ன குணம்னா அறியாமை மிஞ்சும் பொழுது சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்ளுவார் அந்த தூதர் என்ற குணத்தை நான் படித்தேன் நான் இதை இப்போ அந்த தூதர்ட பார்த்துட்டேன் உங்களுடைய கையை பிடிச்சு சொன்னாங்க உனக்கு நான் சாட்சி சொல்லுகிறேன் நான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறேன் இந்த ஹிதாயத்துக்கு காரணம் எங்க சபம் ரசூ நடந்திருக்க கோபப்பட்டிருந்தால் இதான் இருக்கிறவர்களே அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹு அரே இவ அவர்களுடைய குணம் ஒரு முறை ரசுல்லாஹி செல்லல்லாஹு வலைவர் செல்லம் கைக்கு அருகிலே ஒரு வாளை வைத்து கொண்டு ஒரு மரத்தின் அருகிலே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒருவர் வருகிறார் வந்து ரசுல்லா ரசுல்லா வைத்திருந்த வாளை எடுத்து ஒரு எதிரி வந்து ஒரு எதிரி வந்து ரசுல்லா பக்கத்துல இருந்த வாளை எடுத்துட்டு ரசுல்லா தூங்கிட்டு எழுந்து பார்த்த உடனே நிக்கிறார் நிற்கிறாரு அசுல்லாய்ல்லாஹ் சிலமே எழுந்து பார்த்த உடனே வாழணும்னு நிக்கிறார் கேட்டாங்க அவர் கேட்டாரு அசுல்லா பார்த்து உன்னை யார் என்னிடத்திலிருந்து காப்பாற்றுவார் அசுல்லா சான்னு பார்த்து அல்லாஹ் அல்லாஹ் காப்பாத்துவான் தும்ம கால ஃபிஸ்டானியா இரண்டாவது முறை கேட்டார் மையம்னு ஊக்கம் பின்னே யார் காப்பாத்துவான் கொலுத்து அல்லாஹ் அப்படி கை நடுங்க ஆரம்பிச்சிருது அவருக்கு இமானோட வந்த வார்த்தையில்லையே வார்த்தையாயிற்று அல்லாவின் அச்சத்தோடு வெளிப்பட்ட வார்த்தையாயிற்று கைகள்லாம் நடுங்க ஆரம்பிச்சு வாழை கேட்ட யார் எங்கிட்ட இருந்து உன்ன பாதுகாப்பா உன்முறை நான் சும்மா தெரியாம பண்ணிட்டேன் உங்க முகமதை விட்டுங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிறாரு போய் என்ன தெரியுமா பண்றாரு கூட்டத்திட்ட போய் சொல்றாரு ஒரு கண்ணியமிக்க இருந்து நான் வந்திருக்கிறேன் வாருங்கள் அவரோடு நாம் சென்று இஸ்லாமை ஏற்றுக்கொள்வோம் பாருங்கள் குணத்தை பாருங்கள் உணர்ந்து பாருங்கள் பாருங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி பாருங்கள் மக்கள் உங்களை எப்படி நேசிக்கிறார்கள் என்று எங்க நம்மட்டெல்லாம் குணம் நான் அப்படி உணர்ந்துட்டேன் எனக்கு கோபப்படக்கூடிய குணம் இருக்கு எனக்கு மக்களை எழுத்து பேசக்கூடிய குணம் இருக்கு நான் என்ன செய்யறது என்னுடைய பேசி குணம் அது இல்லை என்பிருக்கே ஒரு முஸ்லிம் அப்படி குணத்தை வைத்திருக்க மாட்டான் ஒரு முஸ்லிம் என்ன நேர்ச்சியையும் சகியுத்தமையோடு பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்வான் கோபமே வராதுங்க. வந்த அல்லாஹ்வு கா है. வந்த அல்லாஹ்வுடைய марकत का है. அல்லாஹ்வுடையது صلى الله عليه ஒரு சம்பவத்தை பாருங்கள் வர்றாங்க ஒரு ஆள். ஒரு араபி ஒண்ணுமே தெரியாத ஆளு. வந்து পল্লிவாசல்ல யூரின் போயிடுறாங்க சஹாபாக்கள் எல்லாம் போய் தடுக்க போறாங்க. மம்மா விட்டு விட்டுங்க கலாம் ரசூலுல்லாஹி அலைஹி கஷ்டம் கொடுக்காதே இந்த நேரத்துல முடியட்டும் அவருடைய ஹாஜதை முடியட்டும் அவரை கூட்ட சுழற்சால அலைசதுன்னு சொல்கிறாங்க இப்படி செய்யாத இந்த பள்ளிவாசல் இதை நீ இப்படி இங்கேலாம் போய் இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சாவாக்கிற சொல்லி கழுவிட சொல்றாங்க பாருங்க நம்பி கீவர்களே எவ்வளவு பெரிய குணத்தை வைத்திருந்தார்கள் நல்ல ஹிரபிலா அலமே அது போன்று அல்லாஹ்வுடைய தூதர் செல்ல அல்லாஹு அலை செல்லம் அமானிடங்களை பேணக்கூடியவர்களாக தங்களுடைய குணத்தில் மக்கள் பெரிதாக கருதிய அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குணத்தில் மிகச் சிறந்த குணம் அமமானிடங்களை பேணுவார்கள் வாக்குறுதிகளை பேணுவார்கள் எதிரியா இருந்தாலும் சரி நண்பனா இருந்தாலும் சரி காஃபிரா இருந்தாலும் சரி মুশрикаரா இருந்தாலும் சரி அமமானிடத்தை பேணிதான் உங்களுக்கு உங்களுக்குலாம் தெரியும் ரஸூல்லல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஸலாம் போகும்போது நூறு வாலிபர்கள் ரஸூல்லோட வீட்டை குத்தி முற்றிகைட்டறாங்க எதுக்கு ரசூலுல்லாவை கொலை செய்யறதுக்கு செல்லா அலி செல்லாம் ரசூலுல்லா அழிய கூப்பிட்டு என்ன சொல்றாங்க இங்க வந்து முஷ்ரிக்கக்கூடிய சொத்து இருக்கு எங்கிட்ட வந்து பாதுகாப்புக்காக கொடுத்துட்டு போயிருக்காங்க அவங்களுடைய சொத்துக்களை நீங்க திருப்பி கொடுத்துருங்க அந்த முஷ்ரிக்கு தான் வெளியே ரசூலுல்லாவ வாழாத பெற்றது நிக்கிறார் அந்த முஷிரிக்கு தான் ரசூலுல்லாவை வெட்டுவதற்காக வீட்டின் வாசலில் காய் காத்து கொண்டிருக்கிறார்கள்

தன்னுடன் வாழ்ந்தவர்கள் அவர்களை மன்னித்து விடுவார்கள் மறந்து விடுவார்கள் என்ற பாவங்களை அவர்களை மன்னித்து அவர்களுக்கு இஸ்லாமிற்கு வரி கொடுப்பார்கள் முக்கியமான புரிஞ்சு கொள்ளணும் இந்த சம்பவங்களை நம்முடைய வாழ்க்கையில இன்னும் இந்த குணத்தை வச்சிருக்கோம் ஒரு ஆள் சண்டை போட்டார் நம்மள்ட நம்ம குடும்பத்துல ஒரு ஆள் நம்மளை எடுத்து பேசிட்டார் நம்மள சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டாரு பிரிஞ்சு போனதான் அவரை மன்னிக்கிறது எதுவும் கிடையாது அவரை எப்படி எப்படிதான் மன்னிக்கிறது என்னை பத்தி பேசிட்டாரு என் குடும்பத்தை பத்தி பேசிட்டாரு என் சம்பி அடிச்சிட்டாரு எங்க அக்கா அடிச்சிட்டாரு சமுதாயத்தில் பெரிய பிரச்சனை இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் தான் பெரிய பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளும் குடும்ப பிரச்சனைகளுக்காக நூறு நூற்றுக்கும் மேற்பட்ட விஷயங்கள் சமுதாயத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முகாலாலையும் ஊருடைய முகால ஏன் ரசுல்லாவுடைய வாழ்க்கை படிச்சாதானே படிச்சு புரிஞ்சாதானே அதை அமல்படுத்தினே இருபத்தி மூன்று ஆண்டுகள் தொல்லை மக்கால பத்து வருஷம் பதிமூணு வருஷம் அடிக்கிறாங்க சகாபாக்கள் பாதி பேரை அழிச்சாச்சு அம்மார அழிச்சாச்சு எல்லா சகாபாக்களையும் துன்புறுத்தி விட்டார்கள் மக்கா காப்பிர்கள் குறைசிகள் மதீனாக்கு போறாங்க நிம்மதி தேடி அங்கேயும் போருக்கு வந்துட்டாங்க பத்து வருஷம் போர் தொடர்ச்சியான போர் எல்லா சகாபாக்கள் எத்துணை பெண்கள் விதவையானார்கள் எத்துணை சிறுவனர்கள் தந்தை இல்லாமல் அனாவையானார்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு கொன்று ஒழிச்சுட்டாங்க முஸ்லீம்களை இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஃபத்தஹுல் மக்கா மக்காவை வெற்றி கொள்றதுக்காக அல்லாவுடைய தூதர் சொல்லு அல்லா ஒளிவ சொல்லு உள்ள நுழைறாங்க காஃபிர்களாம் வீட்டுக்கு ஓடி போயிட்டாங்க என்ன ஆக போத என்ன கதிக்க ஆளாக்க போறாங்களோ முகமது அவருடைய தோழர்களும் நம்மை வெட்டி சாய்த்து விடுவார்கள் இன்னைக்கு முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் ஹலாஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வீட்டுக்கு ஓடிட்டாங்க ஒளிராங்க ஓடி ஓடி சஹாசுல்லா இஸ்லா அலி இஸ்லாம் அப்படி தலையை குறைஞ்சிக்கிட்டே அல்லாவை புகழ்ந்துக்கிட்டே மக்கால் வரான் அப்போது ஒரு ஆள் சொன்னார் இன்னைக்கு மக்காவுடைய கண்ணியம் கா பாதுகாக்கப்படாது மக்காவில் உள்ளவர்கள் மீது இரக்கம் காட்டப்படாது வெட்டி சாய்க்கப்படும் ஒரு சஹாபி சொல்லாட்டு கேள்விப்பட்டு சொன்னாங்க யார் கூறியது அப்படி மக்காவின் புனிதம் இன்று பாதுகாக்கப்படும் இன்று காஃபிகள் மீது இரக்கம் காட்டப்படும்

சொன்னாங்க எல்லா மகனின் பிள்ளை மகன் காஃபிரும் அவ்வளவுதான் உங்கள் மீது இன்றைய தினம் பழிதீர்க்கப்படாது அன் நீங்கள் மன்னிக்கப்பட்டு விடப்பட்டவர்கள் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் சுஃப்ஹா அல்லாஹ் ஹெரப்பில் அலுவேன் யோசிச்சு பாருன்னு பிரிக்கனு வகி யுல்லாஹ இஸ் அல்லாஹ் ஒளிவர் செல்லமுடிய குணத்தை மன்னிச்சிடுறாங்க அவ்வளவு தொல்லை கொடுத்திருந்தாலும் பத்து முத்துலக்கா சாதாரண வோஷனம் மன்னிச்சிட்டோம் போயிடும் மன்னிச்சிட்டோம் சுஃப்ஹா அல்லாஹ் அதுதான் என்னாச்சு மக்கா குரேஷிகள் காஃபிர்கள் ஹிந்து இஸ்லாத்தை ஏற்றுறாங்களே எதுக்கு அபு சுஃபியானி இஸ்லாமை ஏற்றாரே எதற்கு இந்த இந்த குணம் அது மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக மக்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடியவராக இருந்தார்கள் நேரமும் எப்போது அழைத்தாலும் சாபாக்களுக்கு ஏதாவது வீட்டு வேலை ஏதாவது வேலை இருந்தால் நேரம் கூட்டு போயிருவாங்க அசுல்லாவே கூட்டு போய் வேலை நிறைவேற்றிட்டு வந்து விடுவாங்க பத்தி சாபர்கள் சொல்லுவாங்க அதிகமாக கூறக்கூடியவர்களாக அதிகமாக வீண் விளையாட்டுகளில் இருந்து வீணான விஷயங்களிலிருந்து விலகியவர்களாக தொழுகை அதிகப்படுத்தியவர்களாக கொத்துபாவை சுருக்கியவர்களாக இருப்பார்கள் இந்நேரமும் யாருவே யாருக்கு உதவி என்றாலும் எந்த அடிமைக்கு எந்த அப்துக்கு எந்த ஒரு மனிதருக்கு உதவி என்றாலும் அல்லாஹுடைய சூதர் சொல்ல அல்லாஹ் ஒலைவர் செல்லும் அந்த உதவியை நிறைவேற்றுவார்கள் சுல்லா ஐசல்லாம் வந்துகிட்டே இருந்தாங்க ஒரு போர் முடிஞ்சு சுல்லா சஹாபாக்கள் பார்த்தாங்க என்ன ரசுல்லாவை திடீர்னு காணணும்னு பார்த்தா ஒரு ஆராபி ரசூல்லா ஐ சல்லா அலிஸ்லம் பின்னாடி இப்படி பிடிச்சி அந்த இதை பிடிச்சி அப்படியே தள்ளிக்கிட்டே போறாரு காட்டறவிகள் அவங்களுக்கு என்ன தெரியும் ஒழுக்கம் தெரியாது ஒண்ணும் தெரியாது இப்படி இந்த குடுமையை ரசுல்லா பின்னாடி பிடிச்சி அப்படியே தள்ளிக்கிட்டே போறாரு மரத்துல ஊட்டிட்டார் ரசூல்லாவை என்ன வேணும் உனக்கு அப்படின்னாங்க சுல்லை சுழாலாலே சொல்லும் சாவக்களை அடிக்க வந்துட்டாங்க விட்டுடுங்க என்ன வேணும் உங்களுக்கு இந்த மாதிரி எனக்கு சில இது தேவைகள் இருக்கு இந்த மாதிரி எனக்கு சில ஹக்குகள் வரணும் கொடுங்க கொடுத்து அனுப்புங்க அவர் கிட்டாங்க சுள்ளை சிலாலேசன் தொழுகையில் வந்துட்டாங்க இக்காமத்து முடிஞ்சு இக்காமத்து முடிஞ்சு அல்லாஹ் குப்பைன்னு தப்பி கேட்டாங்க சட்டையை பிடிச்சி எடுத்து போயிட்டாங்க பின்னாடி ஒரு காட்ட ரவி

நேரமும் சஹாபாக்களோடு சகாபாக்களோடு ஒரு சாதாரண மனிதராகவே மனிதராகவே அசுல் அஹ் சல்லா செல்லம் பழகினார்கள் அல்லாஹா அடுத்து அல்லாவுடைய சூதர் அல்லாஹூ செல்லம் நீதியை நிலைநாட்டுபவராக இருந்தார்கள்